இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மதிப்புக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதியாக சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் என்றும்,
கோடாங்கி முதல் சிலிண்டர் வரை திமுக பிரமுகரின் நூதன பிரச்சாரம். பாராட்டும் முக்கிய நிர்வாகிகள், சிரித்து வரவேற்கும் பொதுமக்கள், வைரலாகும் பொள்ளாச்சி சம்பவம்.
நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும், இப்படி எப்படி மோடி ஆட்சி ஒரு மாபெரும் ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கும் இந்த எல்லா மாநிலத்துக்கும் எல்லா ஸ்டேட்டுக்கும்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதன் காரணமாக மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள பாஜக வருகின்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுத்து வருகிறது. இதற்காக பல்வேறு கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. காங்கிரஸ் தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணி இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணி கடந்த சில தினங்களாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றது. இதில் குறிப்பாக திமுகவினர் வித்தியாசமான முறையில் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர். தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் முன்னரே திருப்பூர் மாவட்டத்தில் கோடாங்கி வேடமணிந்து உடுக்கை அடித்து திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த விசித்திரமான பிரச்சாரம் பொதுமக்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வந்தன. அதன் பின்னர் பிரதமர் மோடியை விமர்சிக்கும் வகையில் பல விதவிதமான பிரச்சாரத்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து செய்து வருகின்றன. குறிப்பாக சுற்றுச்சூழல் அணி சார்பில் சென்னை ஆர் கே நகர் பகுதியில் ஒரு விசித்திரமான பிரச்சாரத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டவர்கள் இந்திய பிரதமர் மோடியின் முகமூடியை அணிந்து கொண்டு தங்கள் கைகளின் ஆள்காட்டி விரலில் வடையை மாட்டிக்கொண்டு சென்றபடி ஆர் கே நகர் பகுதியில் உள்ள கடைகளில் பிரச்சாரம் செய்திருந்தனர். அப்போது பொதுமக்களிடம் தாங்கள் எடுத்துச் சென்ற வடைகளை கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் இத்தனை காலம் வடை வடையாய் சுட்டுக் கொண்டிருக்கும் மோடிக்கு இனியும் வாக்களித்து விடாதீர்கள் என்றும், ஏற்கனவே அவர் சுட்ட வடைகளை உண்ணவே ஆட்கள் இல்லை என்றும் மோடியை கடுமையாக விமர்சிக்கும் விதத்தில் பிரச்சாரம் செய்திருக்கின்றனர். இந்த விசித்திர பிரச்சாரத்தை பார்த்த பொதுமக்கள் பலரும் சிரித்தபடி வரவேற்பு கொடுத்திருந்தனர். அதன் பின்னர் அதே பாணியில் பிரதமர் மோடி வடை சுடுவதை போன்ற போஸ்டர்கள் வைரலானது. இவ்வாறு விதவிதமாக பாஜக ஆட்சியை விமர்சனம் செய்து பிரச்சாரம் செய்து வந்தனர். இந்நிலையில் பொள்ளாச்சி வடச்சித்தூர் பகுதியில் வித்தியாசமான முறையில் மீண்டும் ஒரு பிரச்சாரம் பொதுமக்களை கவர்ந்துள்ளது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வடச்சித்தூர் ஊராட்சியை சேர்ந்தவர் தம்பிராஜ்.
இவர் அந்த பகுதியின் திமுக கிளை செயலாளராக இருந்து வருகிறார். இவர் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து வினோதமான பிரச்சாரத்தில் ஈடுபட நினைத்துள்ளார். அதன்படி இடுப்பில் சிலிண்டரை கட்டிக்கொண்டு பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற வார சந்தைக்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் மகளிர் உரிமை தொகை தொடங்கி பெண்கள் இலவச பேருந்து பயணம் வரை அனைத்தையும் எடுத்து கூறி வாக்கு சேகரித்துள்ளார். இவ்வாறு வாக்கு சேகரித்தவர் சமையல் சிலிண்டர் மற்றும் பெட்ரோல் டீசல் விலைகளால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதை எடுத்து கூறியிருக்கிறார். மேலும் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலை மறுபடியும் ஐநூறு ரூபாய்க்கு குறைக்கப்படும் எனவும் கூறி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். வித்தியாசமாக நடந்த இந்த பிரச்சாரம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன.
மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்து எங்கள் முதல்வர் அறிவித்திருக்கிறார். சிலிண்டர் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு என்று கேட்டுக் கொண்டிருக்கும் நேரத்திலே தேர்தல் அறிவிப்பிலே சிலிண்டர் மத்தியில் ஆட்சி மதிப்புக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதியாக சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் என்றும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் இப்படி எப்படி மோடி ஆட்சிக்கு ஒரு மாபெரும் ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கும் இந்த எல்லா தமிழகத்துக்கும் எல்லா ஸ்டேட்டுக்கும் அதுக்கு ஒரு மாற்றத்திற்கு எங்கள் முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார். கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஜெயிக்கப்பட்டால் மாபெரும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அனைத்து நலத்திட்டங்களையும் கண்டிப்பாக தலைவர் தான், எங்கள் முதல்வர் தான் கூட்டணிக்கு அனைத்து.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.